சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். நீங்கள் கன்னி துலாம் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, இந்த மாதத்தில் உங்களுடைய பேச்சை நீங்கள் கொஞ்சம் கவனமாக பேசி வாங்க, ரொம்ப முக்கியம். அதே சமயத்தில் வருமானங்கள், கையில் பணம், தனம், மணி ரொட்டேஷன் நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் பேச்சையே தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ ரொம்ப கவனமாக இந்த மாதம் இருங்க. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சொந்த பிஸ்னஸ் நல்லா இருக்குது. நீங்கள் ஒரு வேளை பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களும் நல்லா ஒரு ஏர்னிங் பண்ணுவீங்க, உங்கள் பார்ட்னரும் லாபத்தை அடைவதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. இது வரைக்கும் எனக்கு திருமணம் தள்ளி போயிட்டுருக்கு, நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு, திருமணம் நடப்பதற்கான சுச்சுவேஷன் உங்களுக்கு உருவாகும். குறைஞ்சபட்சம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் ஃபேவரபுளாக உங்களுக்கு முடியும். ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுலேயும் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். பெரிய மனிதர்களுடைய தொடர்பு உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெருசாக race, lottery, online business, trading இதிலெல்லாம் அடக்கி வாசிங்க, இது ரொம்ப முக்கியம். பட் அதே சமயத்தில் இந்த மாதத்தில் யாரெல்லாம் பெர்மனெண்ட் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ, எனக்குன்னு இடம் வாங்கணும்னு ஆசைப்பட்றேன், எனக்குன்னு வீடு வாங்கணும்னு நினைக்கிறேன், வீடு கட்டணும்னு ஆசைப்பட்றேன், உங்களுக்கு இது அத்தனையும் அமைவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு நிறையா இருக்குது. ஆக சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் ஓரளவுக்கு பரவாயில்லைன்னு சொல்லலாம். நீங்கள் மூவபிள் அல்லது இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி வாங்குவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்களா நன்மை. உங்களுக்கு எதிர்பாராத நட்பு வட்டாரம், குறிப்பாக அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசுகிற நண்பர்கள் உங்களுக்கு செட் ஆவாங்க. இந்த மாதத்தில் நீங்கள் முழு முதற் கடவுள் விநாயகரை நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க.